ஸோ பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ளே இருக்கிற வன்மம் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. அண்ட் பிக் பாஸ் கொண்டாட்டத்தில் நடந்த கூத்து குறித்தும் இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக பிக் பாஸ் கொண்டாட்டம் பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் 24 அன்னைக்கு வந்துட்டு விஜய் டிவியில் வந்துட்டு ஒளிபரப்பு பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்குண்டான ப்ரோமோஸ் எல்லாமே கூட பார்த்தீங்கன்னா இப்போ விஜய் டிவியில் வந்துட்டு ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஆனால் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் மட்டும் இல்லாமல் கொண்டாட்டத்திலையுமே பார்த்தீங்கன்னா போட்டியாளர்களுக்குள்ள மறைமுகமான தாக்குதல் தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த கொண்டாட்டத்தை நம்ம பிரியங்கா தான் தொகுத்து வழங்கியிருக்கிறாங்க. அதே போல் விஜய் டிவி பிரபலங்கள் பலருமே பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு கலகலப்பை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. ஆனாலும் மாயா அண்ட் பூர்ணிமாவோட கேங் பார்த்தீங்கன்னா அப்பப்போ வெடிகுண்டுகளை வீசினது போல வார்த்தைகளை வீசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இப்படியான நிலையில தான் இப்போது இந்த எபிசோடினுடைய முதல் ப்ரோமோ வந்துட்டு வெளியாகி இருக்குது. அதில் அர்ச்சனாவுக்காக சில ரசிகர்கள் சில பொருட்களை பரிசாக கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் அர்ச்சனாவை ஓவியமாக வரைந்த ஓவியர் கொடுத்த ஒரு புகைப்படத்தை பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த ஓவியர் இப்போ உயிரோட இல்லை அப்படிங்கிறதுனால அவருடைய சார்பாக வேற சிலர் கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே போல் அர்ச்சனாவுக்கு பார்த்தீங்கன்னா குரல் அரசி அப்படிங்கிற ஒரு நினைவு பரிசும் ரசிகர்களால் கொடுக்கப்பட்டிருக்குது. அப்போது அந்த பரிசை கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சிலருடைய முகம் அப்படியே வேற மாதிரியாக மாறுது. அதே போல் மதுரை முத்து பார்த்தீங்கன்னா தனக்கே உரிய நக்கல்தனத்தோட இந்த சீசனில் கலந்துக்கிட்ட சில போட்டியாளர்களுக்கு சில பரிசுகளை கொடுத்துருக்கிறாரு. அதில் காலாவதியான கோஸ்ட் அவார்டு பார்த்தீங்கன்னா கூல் சுரேஷுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தினேஷுக்கு பார்த்தீங்கன்னா எரிமலை எப்படி பொறுக்கும் அப்படிங்கிற அவார்டும், பூர்ணிமாவுக்கு பார்த்தீங்கன்னா தினமும் புலம்பல் அப்படிங்கிற அவார்டும் பார்த்தீங்கன்னா, அதை தொடர்ந்து விஷ்ணுவுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் குக்கர் அப்படிங்கிற அவார்டும் கொடுக்கப்பட்டிருக்குது. அதே போல் அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா ஆட்டம் பாட்டம் இந்த மாதிரியா எல்லாருமே பயங்கர சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போது கடைசியாக பிரியங்கா பார்த்தீங்கன்னா நீங்கள் யார்கிட்டனா மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறீங்களோ ஸோ அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, அதுக்கு விசித்ரா பார்த்தீங்கன்னா தினேஷ் கிட்ட நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரியா சொல்கிறாங்க. அதுக்கு தினேஷ் இந்த பர்டிகுலரான டாபிக் பேசுகிறதுக்கே இப்போ என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, அது ஆக்சுவலாக அந்த டாப்பிக்கே என்னை விட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரியா வந்துட்டு அவர் சொல்லி அப்புறம் என்ன நான் அதை பற்றி பேச அப்படிங்கிற மாதிரியா பதில் கொடுத்துருக்கிறார். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ரச்சிதாவுடைய விஷயம் குறித்து தான் வந்துட்டு விசித்ரா ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அதனாலே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பயங்கரமாக முட்டியிருக்கும். இப்போது தினேஷோட வாழ்க்கையில் ரச்சிதா முழுசாவே இல்லை அப்படிங்கிறத வந்துட்டு தினேஷ்மே இப்போ உறுதி பண்ணியிருக்கிறாரு. ஸோ அதனால தான் இப்படி சொல்கிறாரு. அதாவது அந்த பர்டிகுலர் டாப்பிக்கை பற்றி பேசுகிறதுக்கே இப்போ என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, அப்புறம் நான் ஏன் அதை பற்றி பேச அப்படிங்கிற மாதிரி அவர் பதில் கொடுத்துருக்கிறாரு. அதே போல் இந்த ப்ரோமோவை ரசிகர்கள் கலாய்ச்சி கமெண்ட் போட்டு வராங்க. அதில் அர்ச்சனாவை பலருமே பாராட்டிட்டு வராங்க. அதே நேரத்தில் இவங்களுடைய சண்டை இன்னும் முடியவே இல்லை, அதுக்கு ஒரு நிகழ்ச்சி வேற ஒரு கேடா அப்படிங்கிற மாதிரியாவும் பலருமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய காண்டான கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட் பாக்ஸில் வந்துட்டு தெரிவிக்க விடுறாங்க. ஸோ எனிவே பிக் பாஸ் கொண்டாட்டம் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.